உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, லூர்து தொலைக்காட்சி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த தவக்கால சிந்தனைக்கு அன்போடு அழைக்கிறோம். இந்த நாளினுடைய நற்செய்தி யோவான் புத்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள இறை வார்த்தைகளை சிந்திக்க, ஜெபிக்க, எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற போதும் இறைவனுடைய அன்பு மாறுகிறதில்லை, மீறுகிறதில்லை என்பதை உணர்ந்து கொள்ளவும் விசேஷித்த ஒரு அழைப்பை இறைவன் கொடுக்கிறார். இன்னைக்கு யோவான் நற்செய்தியினுடைய மைய பகுதியில் நாம் இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆறாவது அதிகாரத்திலிருந்து இயேசுவோடு இந்த யூதர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் தர்க்கம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பதில் இல்லாத கேள்விகளை கேட்டு அவரிடத்திலிருந்து எப்படியாவது வாயை பிடுங்குவதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்குவதற்குரிய சூழ்நிலைகளாய் இருக்கிறது. இன்றைய நற்செய்தியிலும் கூட அந்த தர்க்கம் தொடருகிறது. எட்டாவது அதிகாரத்துல காலையில இயேசு ஜெபித்து விட்டு வருகிற போது, ஒலிவு மலையிலிருந்து வருகிற போது அவரிடத்துல விபச்சாரத்தில் ஒரு பெண் கையும் மெய்யுமாக பிடிபட்டாள் என்று சொல்லி மோசேயினுடைய சட்டத்தை மேற்கோள் காட்டி, மோசேயினுடைய சல்லம் சட்டம் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது, நீர் என்ன சொல்லுகிறீர் என்று சொல்லி கேட்கிறார்கள். இந்த சதியில் வலையில் வீழ வைக்கிற அந்த கேள்விக்கு இயேசு நிதானமாய் பொறுமையோடு பதில் சொல்லுகிறார். இந்த கேள்வியே ஒரு கஷ்டமான கேள்வி, பதில் இல்லாத கேள்வி. ஆம்னு சொன்னாலும் பிரச்சனை, இல்லைன்னு சொன்னாலும் பிரச்சனை. அந்த பொண்ணு தண்டிக்கப்படணும்னு சொன்னா நீங்க ரோமியர்களுடைய பிடியில் இருக்கிறீர்கள் அப்படின்னு நினைச்சுக்கிறது. இல்லைன்னு சொன்னா மோசே சட்டத்தை கடைபிடிக்கவில்லை என்று சொல்லி குற்றம் சாட்டி விடலாம் என்று சொல்லி ஒரு குழப்பமான, ஒரு தர்க்கமான ஒரு சூழ்நிலையை அங்கு ஏற்படுத்துகிறார்கள். இங்க கடவுள் கடைபிடிக்கிற மூன்று காரியங்களை நம்ம யோசிச்சு பார்க்கணும். முதல், இறைவனுடைய செயலை நாம் யோசித்து பார்ப்போம்.
இயேசு அங்க சொல்றது என்ன அப்படின்னா, உங்களில் பாவம் செய்யாத எவன் ஒருவன் இருக்கிறானோ அவன் முதல் கல் எறியட்டும். எல்லார் கையிலையும் கல், சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரை இருக்கிறாங்க. கல் எறிஞ்சு கொல்லணுங்கிறதுக்கு குறியா இருக்கிறாங்க. இப்படின்னு சொன்னா போதும் கல்லை எறியதுக்கு தயார். சொன்ன ஒரு அருமையான பதில், உங்களில் பாவம் செய்யாதவன் முதல் கல் எறியட்டும். ஒவ்வொருத்தரா பெரியவங்கள்ல இருந்து அப்படியே கலைஞ்சு போறாங்க. ஏன்? குத்துடுகிறார்கள். குத்தம் செய்தது உள்ளம் குறுகுறுக்குது. அவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் நினைவுக்கு வருகிறது. நான் தகுதி இல்லை, நான் தீர்ப்பிட தகுதி இல்லைங்கிறத உணர்ந்து கொண்டு அப்போதுதான் அவர்கள் அங்கிருந்து விலகிச் செல்லுகிறார்கள். இன்னைக்கு கடவுளுடைய பிரசன்னத்துல நம்ம யோசிச்சு பார்ப்போம். திருப்பாடல் நூத்தி எட்டு பத்து ரொம்ப அழகா சொல்லுது, ஆண்டவரே நீரும் குற்றங்களை மன்னிக்காவிடில் தண்டிக்க ஆரம்பித்தீர் என்று சொன்னால் யார்தான் உம் முன் நிற்க முடியும்? யாருமே நிற்க முடியாது. Nobody is perfect in this world. யாருமே முழுமையானவர்கள், நிறைவானவர்கள் அப்படின்னு இந்த உலகத்துல கிடையாது. கடவுளுடைய செயல். அப்ப அந்த பெண்ணிடத்துல கேட்கிறார், யாரும் தீர்ப்பிடலையா அப்படின்னு உடனே அந்த பொண்ணு சொல்றா, இல்ல தீர்ப்பிடலைங்கிறப்ப இயேசு ரொம்ப அழகா சொல்றாரு, நானும் தீர்ப்பிடவில்லை, இனிமேல் பாவம் செய்யாதே. கடவுளுடைய இரக்கம் உனக்கு இருக்கு, கடவுளுடைய பேரன்பு உனக்கு இருக்கு, இனிமேல் பாவம் செய்யாதே அப்படிங்கிறப்ப அவ அப்படியே ரொம்ப சந்தோஷத்தோடு திரும்பி செல்லுகிறார். அந்த சூழ்நிலையில நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டியது, God never sees with his eye but with his heart. அவர் கண்ணால் பார்த்தாருன்னா பழைய ஏற்பாடு போல தீர்ப்பிடுவதில் தீர்ப்பு யாரும் தப்பிக்க முடியாது. ஆனா கடவுள் உள்ளத்தை கொண்டு பார்க்கிறார். அவருடைய இரக்கம் பொங்கி வழிகிற அந்த உள்ளத்திலிருந்து பார்க்கிற போது கடவுளுடைய இரக்கம் அங்க அதிகமா இருக்கு. மூணாவது அவர் கொடுக்கிற அருமையான பாடம், மற்றவரை தீர்ப்பிடும் முன் உனக்கு நீ நீதிபதியாயிரு, நீ இரு. கடவுளுடைய வேலையை கடவுள் செய்யட்டும், உன் வேலையை நீ செய். இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளதாக எவ்வளவு நீதிபதிகள், எவ்வளவு குற்றச்சாட்டுக்கள், எவ்வளவு தண்டனைகள் யோசிச்சு பார்ப்போம். ரோமையர் புத்தகம் மூணாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்லுது, எல்லாரும் பாவம் செய்தோம், கடவுள் கொடுத்த மேன்மையான நிலையை இழந்து போனோம் அப்படின்னு சொல்லுது. ரோமையர் புத்தகம் நான்கு எபேசியர் புத்தகம் நான்காவது அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி நாலு வரை, கடவுள் நம் புற இனத்தார் வாழ்வது போல் வாழாமல் பரிசுத்தமாய் தூய்மையாய் அவருடைய அழைப்புக்கு ஏற்றபடி வாழ்வதற்குரிய அழைப்பை கொடுத்திருக்கிறார் என்பதை உணர்ந்திருக்கிறோம். அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண் உணர்த்தப்பட்டாள், தீர்ப்பிடவில்லை, இனிமேல் பாவம் செய்யாதே, இனி தூய்மையாய் வாழ்வதற்கான முயற்சிகளை செய் என்று மன்னித்து அனுப்புகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாமும் இந்த கடவுளுடைய பிள்ளைகளாய் இருக்க, கடவுளுக்கு ஏற்றபடி வாழ்வதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். உணர்வோம், ஒப்பு கொடுப்போம். நேசிக்கிற தெய்வமே, உம் அழைப்பின் மேன்மையை உணர்ந்து கொண்டு உமக்கு பிரியமான வாழ்வு வாழ எங்களை ஆசீர்வதியும். செபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.